எடுறா எடுறா, தூக்குடா தூக்குடா.
எட்ரா அது
எடுத்துக்கலாம் விடுங்க.
ஏய் போயிடா போயிடா, எடுறா எடுத்து போடுறா போடா.
போயிடுடா கழட்டிட்டு.
கரெக்டா முடிஞ்சிருச்சு.
அது போய் எழு.
ஏய் வெறுப்பாண்டா சரி போடா. சரி ஒழுங்கா போடு சரி,
ஐயா பண்ணடா, எவன்டா கழட்டுவான்?
கழட்டி போடுறா.
என்னடா
பா கழட்டி போடுப்பா, நீ போடுப்பா.
வயசா இருக்கா?
இந்தா
புடுங்கிட்டு போ போது பாரு.
போனா போகட்டும். போய் எங்க
ரெண்டு கருவாடா. நான் பிடிச்சி வச்சுருந்தேன்
ஏய் அவன்கிட்ட தூண்டியை பிடுங்கடா.
நானே கழட்டி போட்டு
வேணுங்க மட்டுறா.
போனால் போட்டுங்கிறான் பாரு. அப்புறம் எதுக்கு பிடிக்கிற? ஏய்
வெறுப்பா வருதுடா. மாட்டே மாட்டேங்கிறான். போய் போகுது இது
எது?
இது விளாங்கு வச்சு விளாடு.
அறாடா அது
ஆறாளா ஆறாளா
ஆறா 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 அப்போ ஆறா போகிறோம்.
இல்லை புழு போடு, புழு போடு, புழு புழு போயிடாது.
ஓய் சளியை பிடிச்ச இல்லையா? புழு முழுங்கிருச்சு நம்மள. நான் பார்த்துலே டைவ் அடிச்சிடாதீங்க.
ரெடியாண்ணே வீடியோ எடுக்கா.
ம் வானில் தான்டா இருக்கு. கடிக்குதா?
இது கத்துது போய் கத்துது, லைட்டாக கத்துது.
தட்டுதா கொடுக்கும் அப்ப அடி.
கத்துது
ஆ கரெக்டாக அடிக்கிறானே. என்ன கம்பிடா அது?
இது
இது நம்ம செல்லு இருக்குல்ல, இது ரேடியோ இருக்குல்ல.
ஓட்டம்ல
ரெடி
ஓ ஆண்டனாவா அது?
ஆமாம், அந்த ரேடியோ இது இது
கரெக்டாக இருக்க தூண்டில் மாதிரியே.
வீட்டில் இருந்துச்சு பழசு, அதில்
ம்
ரேடியா இதாடா.
போட்டோம். பின்ன என்னது
ஆ
வாரி தண்டி, அதுதான் வாரின் தண்டி.
பாருங்க கொண்டு காலு இப்படி தாராவுக்கே இருக்கக்கூடாது.
ஒன் போய் அதில் தான் பிடிச்சான் அவன்.
ம்
ரெண்டரை ரெண்டரை கிலோ பிடிச்சான் அவன்.
ரெண்டு விலாங்கு இப்போ பிடிச்சிட்டு போனார் ஒரு ஆள்.
இல்லைங்களா?
விலாங்கு இதுக்குள்ளே நல்லா சரியான சைஸ்,
ஆ ஆ பெருசாக இருக்கும், சைஸ் பெருசாக இருக்கும் அது.
ஏய் வாயை சுட்டுடா.
பாம்பு சைஸ் இருந்தது. பிடிச்சி நம்ம கடையில்
அர்றா
இருடா
பசங்களே இரநூறுவாய்க்கு வாங்கிட்டாங்க.
எப்படி கடிக்குது?
இருடா கத்தாரா.
ஓ நான் இடையில போட்டு விடுற மாதிரி இடம் கடிக்க போய்
ஐய் போடா.
ஏன்டா இழுக்க விடாம அடிக்கிறேன்? இழுக்க விடாம வேண்டா.
பொங்கு பொங்கு.
என்ன எனக்கு அடிச்சிட்டுங்கண்ணே. உனக்கு தட்டுதா? ஒரு வாரமா போனேன்.
வெயிட் பண்ணணும்டா ஆறாக்கலாம், ரொம்ப வெயிட் பண்ணணும்டா ஆறாக்கலாம். எவ்வளோ என்னடா புழுவே எவ்வளோ மொத்தமாக வச்சிருக்கு, எப்படா கடிக்க தெரியல.
அப்போண்டா மாட்டும் வழுக்குன்னு புடுங்கோ பழுக்குன்னு
அவன் டேங்க் கிளீனருக்கு போட்டிருக்கான்டா.
கேண்டெல்லாம் வேணா. ஐயோ மண்டையை உடச்சிருவேன்.
பா
ஃபுல்லாக டேங்கில் இருந்துதான். ஏய் இது பாரு குச்சியில் விட்டுட்டு வெறுப்பாயிருச்சு எனக்கு.
ஒரு மாதிரியா இருக்குடா இது. குறை இது
கல் ஓரத்துலேயே போடும், அப்பதான் கரெக்டாக இருக்கும்.
என் இடத்த ஊரா பழைய இடத்த டே.
பழைய இடத்துல இன்னும் கடிக்கல.
அவன் கடிப்பாப்புல கல்லு மேலே வந்து
இப்போ உங்க பூரா உங்க அப்பா எவ்வளோ பெரிய நகரம் போடுறான்னு கேப்பு கூட கொடுப்பாரு. நான்
அடிதானே
கடிக்க போகிறேன், அவனை கடிக்க போகிறேன். சொல்லுங்க,
எனக்கு அடிக்கலடா,
கடிக்க ஏமாத்த பார்த்து நல்ல விஷயம்.
எங்கேயும் அடிக்க முடியாது.
எனக்கே உங்களுக்கு பூரா எல்லா குறையும் வந்துருச்சுங்க. வராது.
என்னடா வராதான்னு ஆறாடா அது.
ஆறா ஆறா அதான் ஆறாவது இங்கே வந்துருச்சுங்கிற எல்லாமே.
அப்ப என்ன இருக்கு நேரமுமே நானே வாங்க மாட்டேங்குது வாங்க மாட்டேங்குது
நகரில் போட்டால் கிடைக்கும்டா.
ஆ ரைட்டு ரைட்டு.
அவ்வளோ கடி. ஏய் இங்கே வரேன். ஏன் தண்ணி என்ன என்ன அது?
மேடு தான்டா, எல்லாம் ஃபுல்லாக மேடுறா.
வார்வலை பாருங்க,
வார்வால் அது.
நாங்களும் வார்வலை வச்சிருக்கோம்.
ஏய் கிழக்கா பெழுகப்பா அது.
ம்
அதான்
வலையை நைட்டாக இருக்கு, நைட்டாக இருக்கு. கையை கொண்டு வர, சீக்கிரம் கொண்டு வர, சீக்கிரம் கொண்டு வர.
மொத்தம் மூணு கிலோ இருக்குமா? மொத்தமா என்ன ஒரு கிலோ? ஆ
அங்கே போனால் கண்டிப்பாக பிடிக்கலாம். பெருசு பெருசாக இருக்கும்.
ஏய் அந்த ஆறாவை எடுத்து வெளில கையில் கட்டுறேன்.
ஆ
ஆறாவை எடுத்து கையில் கட்டு.
போயிருண்ணே, துள்ளிரும் இல்லை போயிரும், துள்ளிரும் இல்லை போயிடும்.
போனு
ஏன் பண்ண
சும்மா அந்த ஆறாவை மட்டும் மேலே இருக்கு.
ஆறு வேண்டாம், ஆறு வச்சு தூக்குறாங்கடா அவங்க.
அவன் அள்ளிருந்தா நல்லா அள்ளிருந்தா.
பாப்பலாம்.
ஏய் ஏய் ஏன்டா கிட்டா பிடிச்சிக்கவா?
Right okay.
Video இருக்கே, போட்டோ எடுக்கிறீங்க?